எக்ஸல்ல இப்படி ஒரு ட்ரிக் இருக்குன்னு யாருக்கெல்லாம் தெரியும்? என்ன ட்ரிக் பார்க்கலாமா? ஸோ எக்ஸல்ல நீங்கள் நார்மலாக எப்போவுமே பார்டர் போகிற மாதிரி போடாமல் நீங்கள் டேட்டா என்ட்ரு பண்ணும்போது மட்டும்தான் அந்த செல்லுக்கு பார்டர் வரணும் அப்படின்னா, ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். எந்த காலம்ல ஆட்டோமேட்டிக் பார்டர் வேணுமோ அந்த காலம் எல்லாமே செலக்ட் பண்ணிட்டு ஹோம் டேப்ல கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கில் நியூ ரூல் கொடுத்துக்கோங்க. அதில் use a formula to determine which cells to format அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபார்முலா டைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஈக்குவல் சிம்பிள் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த செல்லை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு காலை மட்டும் லாக் பண்ணிட்டு ரோவை மட்டும் லாக் பண்ண வேண்டாம்.
இதுல
டாலர் சிம்பிள் யூஸ் பண்ணி ஜஸ்ட் காலை மட்டும் லாக் பண்ணிட்டு அண்ட் இப்போ உங்களுக்கு என்ன ஃபார்மேட் வேணுமோ அந்த ஃபார்மேட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு போல்டு கொடுக்கணும் அப்படின்னா போல்டு கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பார்டர் மட்டும் செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா பார்டர் அப்படின்ற ஒரு குரூப்பிங்கில் ஸோ எனக்கு என்ன தேவையோ அந்த பார்டரை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் அவுட்லைன் பார்டர் கொடுத்துக்கிறேன். ஸோ கொடுத்துட்டு ஓகே கொடுத்து ஜஸ்ட் என்ட்ரு கொடுத்தேன் அப்படின்னா டேட்டா அந்த செல்லை என்ட்ரு பண்ணுறனோ அப்போ மட்டும் தான் அந்த செல்லுக்கு பார்டர் வரும்.
நான் எப்பலாம்
செக் பண்ணலாமா? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து நான் ஒரு டேட்டா என்ட்ரு பண்ணுறேன். ஸோ இப்போ மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் வந்து இதே மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இருக்கும்.
அண்ட் ஸ்மால் அனௌன்ஸ்மெண்ட், நான் வந்து ரெசுமே சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கான ரெசுமே நான் பண்ணி தரணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக டிஸ்பிளே ஆகிற இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம்.